தமிழ் புத்தாண்டுக்கு எப்போவுமே சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இந்த சித்திரக்கண்ணின்னு சொல்கிறது கண்ணாடி வச்சு பழம்லாம் வச்சு காசெல்லாம் வச்சு கும்பிட்ற பழக்கம் இல்லை. சரி, இந்த வருஷம் இதை வந்து கும்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு நைட்டே வைக்கணுமா, ஆனால் நான் வீ காலையில் தான் வச்சேன். ஏன்னா நம்ம வீட்டில் இவர் அமக்கொலை பண்ணுவாருன்ட்டு. அதே மாதிரி காலைல வச்சுட்டு வர்றதுக்குள்ளே மொத மொத யார் பார்த்தானா இவர் தான் போய் பார்த்தாரு அந்த கண்ணாடியை.
மாமா இங்க பாரு, நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தவங்கள உட்காந்துன்னு இருக்கான். யாருன்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். இங்க வா மம்மி, வந்து பார் மம்மி. டேய் யார்டா நீ எங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கா, வெளியே வாடா. ஓஹோ, இவனுக்கோசம் தான் நீங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு வச்சிருக்கீங்களா? யார் இவன் சொல்லுங்க.
இந்த ஹர்ஷாவை அடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக அடக்கி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. ஹர்ஷாக்கு இனிமேலாவது சாமி நல்ல புத்தியை கொடுன்னு வேண்டிக்காச்சு. நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்கள் தமிழ் புத்தாண்டும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.